வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோ யார் வழங்குறது பார்த்தீங்கன்னா Winzo Gaming App. இது இந்தியாவோட first local language gaming platform தான் இந்த Winzo Gaming App. அது மட்டும் இல்லை, இது வந்து தமிழ்லயும் இருக்குதுங்க. இந்த ஒரு ஆப்பை நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிட்டு உள்ள போனீங்கன்னா PUBG, carrom, free fire, rummy, ludo எக்கச்சக்க கேம் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு நீங்க விளையாடலாம். விளையாடுறது மட்டும் இல்லை, இதுல வந்து நீங்க பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் மூலமா நீங்க வந்து டவுன்லோட் பண்ணி சைன் அப் பண்ணீங்கன்னா சைன் அப் போனஸாக உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸும், நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த கேம் விளாடுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கேஷ் பேக்கும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, வின்சோ சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ரெஃபரல் ப்ரோக்ராம் மூலமாவும் பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இன்னும் எதுக்காக வெயிட் பண்றீங்க? கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் மூலமா டவுன்லோட் பண்ணுங்க, கேம் விளாடுங்க, பணம் சம்பாதிங்க.
போட்டு கலக்குற பேண்ட்டு சட்டை கண்ணாடி பட்டெல்லாம் வெறித்தனமாக இருக்கு.
அவா அவா
இப்போ என்ன காரணம்?
அது ஒண்ணும் இல்ல, நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன் ஒருத்தங்க, அவங்க பேரு குணசேகர், அவங்க பிலிப்பைன்ஸ்ல இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த அண்ணன் இது மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கடான்னு சொல்லி எங்க அக்கௌண்ட்டுக்கு காசு போட்டு விட்டாங்க.
ஆ
அவங்க பாருங்க சூப்பராக ட்ரெஸ்.
ஆ
அந்த அண்ணன் தான் எடுத்து கொடுத்தாங்க, எடுத்துக்க சொல்லி கொடுத்தாங்க, எடுத்து போட்டு விட்டாங்க. கண்ணாடி கூட அவங்க காசுல தான் வாங்கினது.
சரி சரி, ஓகே.
சூப்பரா இருக்கு பாருங்க.
அண்ணனுக்கு
அண்ணா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா பெத்தவங்க பாத்தீங்கன்னா விசேஷம் அன்னைக்கே அது மாதிரி தான் எடுத்து கொடுப்பாங்க ட்ரெஸ். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா வந்து என்னதான் பரவாயில்லன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு பையன் அப்படின்னு நீங்க நினைக்காம எனக்கு வந்து எனக்கு காசு அனுப்பி விட்டு ட்ரெஸ் எடுத்துக்கிறான்னு சொன்னீங்க பாருங்க. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது அதே சமயத்துல எப்படி சொல்றதுன்னு தெரியல, அந்த இதை உணர்ச்சியை எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுத்த அந்த அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க குடும்பத்தை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அது அது மட்டும் இல்லை, அந்த அண்ணன் ஒய்ஃப் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அதுவும் அதை விட என்ன பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எங்க எங்க வீடியோ வந்து அவங்க சும்மா சும்மா பார்த்து எங்களால் அவங்களுக்கு வந்து ஆர்வம் வந்து அப்படியே யூடியூப் சேனல் அவங்களா ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த யூடியூப் சேனல் பேர் பார்த்தீங்கன்னா keerthana srinivasan YouTube channel. அந்த வீடியோ வந்து சூப்பராக இருக்குது, போய் பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நானும் போய் பார்த்தேன். அந்த அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து வீலாக் பண்ணுற மாதிரி வீடியோலாம் போடுறாங்க, சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த அவங்களோட வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், போய் பாருங்க, செம்மையா இருக்கும். உண்மையிலே இந்த ட்ரெஸ் பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அக்காவுக்கு வந்து இந்த விஷயமே தெரியாது. இந்த வீடியோ இது மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, இது மாதிரி அவங்களுக்கு இந்த வீடியோவில் நாங்கள் இது மாதிரி சொல்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இதான் அவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வீடியோவில் சொல்கிறோம். போயிட்டு அந்த அக்காவுக்கு வந்து நீங்கள் வந்து எங்கள் சேனலில் எங்கள் வியூவர்ஸாக போய் போய் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த அக்காவுக்கு ஒரு கமெண்ட்ல வந்து போட்டு விடுங்க, ஏதாச்சும் ஒரு எங்களை பற்றி ஏதாச்சும். ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த கீர்த்தனா அக்காவுக்கு ரொம்ப நன்றி. அவங்க வீட்டுக்காரங்க, அவங்க பாப்பா, ஒரு குட்டி பாப்பா இருக்குமே, அந்த பாப்பாவுக்கு ரொம்ப நன்றி. வாத்து கிரேவி தான் இன்னைக்கு செய்ய போறோம். வாத்துக்காக நாங்கள் வந்து ரெண்டு நாளா அங்கேயும் இங்கேயும் தேடி அலைஞ்சோம், கிடைக்கல. கடைசியில கடைசியில பார்த்தீங்கன்னா நம்ம ஆளு வந்து என் ஃப்ரெண்டு செல்வம் வீட்லயே இருக்கிறான் வாத்து. அதான் இன்னைக்கு வந்து கேட்டேன் அவன்கிட்ட, இருக்குடான்னு சொன்னான், வர சொல்லி இருக்கிறான். அவங்க வீட்டில் அவங்க அம்மாட்ட சொல்லிட்டா இருக்குன்னு பிடிச்சி வைக்க சொல்லிட்டு இப்போ நாங்கள் போயிட்டு காசை கொடுத்துட்டு வாத்தை வாங்கிட்டு வந்து கிரேவி செஞ்சு பயங்கரமாக சாப்பிட போகிறோம். நண்பர்களே, நம்ம இப்போ வந்து வாத்து வாங்குறதுக்காக ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருந்தோம். இப்போ வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நீ வந்து அவனை பார்த்துருப்பீங்க, ஏன்னா என் ஃப்ரெண்டு தான் அவன். அவன் பார்த்தீங்கன்னா செல்வம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க வீட்டுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்து வந்திருக்கிறோம்.
வணக்கம் தலைவா.
செல்வா வீட்டில் பார்த்தீங்கன்னா வாத்து வந்து ஒரு நாலஞ்சு வாத்து வச்சு வளர்க்குறாங்க. அவங்கள்ட்ட நம்ம ரெண்டு வாத்து அப்படியே காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடலான்னு சொன்னா, அவன் காசு வேணாம் தான் சொன்னான். இருந்தாலும் நம்ம அந்த வாத்துக்கு எப்படி அது எப்படி ஃப்ரீயாக வாங்கிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம அமௌண்ட்டு கொடுத்து வாங்கிட்டு போக போகிறோம். இருக்கா செல்வா?
ஆ ஆ பிடிச்சி வச்சுருக்கோம் பிடிச்சி வச்சுருக்கோம்.
பிடிச்சி வச்சுட்டியா இல்லை நம்ம பிடிக்கணுமா? பிடிச்சி வச்சிருக்கியா செல்வா? தான் உங்கள் வீட்டுக்கு கூண்டா?
ஆமாப்பா,
இது என்னது, நாட்டுக்கோழி முட்டையா உள்ள?
அது வந்து நாட்டுக்கோழி இருக்குது, அது உள்ள வாத்து வந்து இந்த கூண்டில் தான் இருக்காங்க.
ஆ ஆ ஆ
பாருங்க, அது உள்ளே தான் இருக்குது. எப்படி ஆ எப்படி ரெண்டு வாத்து இருக்குது,
வாத்து இதுக்குள்ளே இருக்க ரெண்டு வாத்து.
ரெண்டு இருக்கா? ஒன்று தான் இருக்கா மாதிரி இருக்கு.
ரெண்டு இருக்குப்பா. அதை திறக்கணும்.
ரெண்டு இருக்கா? இந்த சைடு இருக்கா திறக்குது?
ம்
சரி சரி. இப்போ எப்போ ஓடி நம்ம பிடிக்கணுமா? எப்படி பயங்கரமா இருக்கிறாரு.
நல்லா இருக்கா? வெயிட்டாக இருக்கா? பார்த்துக்க, தூக்கி பிடிச்சிக்க.
ஐயோ கொத்திருமான்னு பயமா இருக்கு.
வாத்து கொத்தாதடா டேய்.
கழுத்தை கழுத்தை தான் பிடிக்கணும், கழுத்தை தான் பிடிக்கணும். அதை விட்டுறாதயா.
ஆ
பிடிச்சாச்சு. நல்லா அதை பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க, அன்னப்பறவை மாரி இருக்கிறாரு. ஆனா அது வாத்து தான். ஐயோ ஐயோ ஐயோ,
வாத்தை கழுத்தை தாண்டா பிடிக்கணும், கழுத்தை தான் பிடிக்கணும்.
கழுத்து தான் பிடிக்கணும்.
நீ அதை பிடிச்சிக்க சொல்வா.
ம்
வா போம்மா. பிடிச்சாச்சா?
ம் பிடிச்சாச்சுப்பா.
பிடிச்சாச்சு. இப்போ போக வேண்டியதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான். வாங்க போமா.
ம் நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வாத்தை வந்து வாங்கியாச்சு.
ம்
இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டு வயலுக்கு போயிட்டு நல்லா அதை உரிச்சு தோலெல்லாம் உரிச்சு சுத்தம் பண்ணிட்டு நம்ம வந்து இன்னைக்கு கிரேவி செய்ய போகிறோம். வாத்து கிரேவி. பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க. ஒன்றும் ரெண்டு ரெண்டு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படியே இருந்தாலும். அதனால செம்மையா இருக்காரு வெயிட்டா.
ரெண்டு கிலோ இருக்குமாடா?
சரிண்ணா
நண்பர்களே பாருங்க, ஒரு சண்டை கோழி எப்படி போறாரு பாருங்க. செல்வம் வளர்க்குறான் அந்த சண்டை கோழி. வா இப்படி இருக்கு பாருங்க, என்ன பெருசுக்கு. பக்கத்துல போதீங்க கொத்தி. நம்ம அவெஞ்சர் இப்ப நிக்குது. இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம வந்து அப்படியே கிளம்ப வேண்டியதான் நம்ம வயலுக்கு. இப்ப போலாம் போலாம்.
போலாமா? ம்
நான் ஓட்ட போறோம். வாத்து வாங்கியாச்சு. இப்ப வந்து கிணத்துல எடுத்து இறங்கி ஓ அவெஞ்சர் பைக் கொஞ்சம் நீட்டா இருக்கனால கொஞ்சம்
பேலன்ஸ் இல்லாத உட்காந்துருக்கேன்.
ஐயோ விட்டா பிடிக்க முடியாத வயல்ல. எது எத்தனை கிலோமீட்டர் ஓடுறது இந்த வாத்தை பிடிச்சிக்கிட்டு. உண்மையிலே நம்ம ஒரு வழியா வந்து வாத்தை எப்படியோ வாங்கிட்டு வந்தாச்சு. அங்கேருந்து போயிட்டு இப்போ வந்து எங்க வீட்டு வயலுக்கு வந்துட்டாச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்க வீட்டு பழைய இடத்துல போய் சமைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு அங்கதான் வந்துருக்குறோம். இன்னைக்கு ஏற்கனவே ரெண்டு வீடியோ அங்கதான் போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்னைக்கு இந்த வீடியோவை இங்கே தான் போட போறோம். இதான் எங்க வீட்டு வயல். இதுல பாத்தீங்கன்னா நெல் வந்திருக்குது. இப்பதான் பயிர். இப்ப அந்த சைடு இருக்கு பாருங்க, அந்த இடம் மட்டும் ஃப்ரீயா இருக்கு பாருங்க. அங்கதான் உட்காந்து நம்ம நான் சமைக்க போறோம் இன்னைக்கு. இப்போ போயிட்டு செம்மையா அந்த வாத்தை நல்லா உரிச்சு கிரிச்சு மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு செம்மையா கிரேவி செஞ்சு பயங்கரமா சாப்பிட போறேன்.
சமைச்சிடலாமா?
வா வா போயிட்டு அலசிட்டு சுத்தம் பண்ணிட்டு வெறித்தனமா சமைச்சிடலாம். முதல்ல போயிட்டு வாத்தை நம்ம நல்லா போயிட்டு சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். தோலுகள்லாம் நல்லா உரிச்சு பிரமாதமா சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த வாத்துல பாத்தீங்கன்னா எக்கச்சக்க நல்ல குணங்கள் இருக்கு. ஆனா நண்பர்களே, ஒரு வழியா வந்து வாத்தை நம்ம வந்து உரிச்சாச்சு, தோலெல்லாம் உரிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து உள்ள இருக்கிற அந்த குடல்லாம் நம்ம எடுக்க போறோம். இப்போ அதுக்கு தான் ஒரு வாத்தை வந்து இப்போதான் வந்து நம்ம எடுத்து வெட்டி இருக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னும் குடல் இருக்குதுல்ல, குடல்லாம் நம்ம எடுத்து தூக்கி போட்டு நமக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் தான் நம்ம எடுத்துக்க போறோம். இப்போ நண்பர்களே, வாத்து கறியை நல்லா பிரமாதமா அலசி எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம சுத்தமா வந்து ரத்த கித்த அந்த குடல் கிட்டல் எல்லாத்தையும் புட்டிங்க போட்டு நல்லா செம்மையா அலசி எடுத்துட்டு வந்திருக்கோம். சோப் போடாம அலசி எடுத்து வந்திருக்கோம். போயிட்டு நம்ம இப்ப சமைக்க வேண்டியதான். வாத்து கறி ஆயிரத்துக்குள்ள உயிர் போயிட்டு வந்துருச்சுங்க. எம்மா நேரங்கிறீங்க வேர். நண்பர்களே, இந்த வாத்து கறி இருக்கு பாருங்க, இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது கெட்டச்சா வாங்கி சாப்பிடுங்க, அவ்வளவும் நல்லது உடம்புக்கு. இது நாங்களே நம்ம வந்து நார்மலா வந்து எப்போது சிக்கன் சமைக்கிறோமோ அதுக்கு வந்து மஞ்சத்தூள் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி போடுவோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் போட போறோம். இருந்தாலும் என்ன கொஞ்சம் அதிகமா போட்டுக்கணும். ஏன்னா வந்து இது வந்து லைட்டா வந்து சிக்கனை விட இது கொஞ்சம் கவுச்சி வாசனை வரும். அதனால வந்து நம்ம கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்க போறோம். இப்போ எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். போயிட்டு கிரேவி நல்லா இருக்குமாவா?
இப்போ கிரேவி நல்லா இருக்குமா?
வேற லெவல்ல இருக்கும், பிரமாதமா இருக்கும். இன்னைக்கு வா, நீ வந்து இதுவரை க- கவுச்சி வாசனை வரும் தான் நீ சொல்லிட்டு இருந்த ஸ்டார்டிங்லயே. இன்னைக்கு பாரு எப்படி சமைச்சு எப்படி சாப்பிடுறோம் மட்டும்.
வயல்ல என்ன நெல்லாம் வந்துட்டு அதுக்குள்ள.
ஆமாண்டா, இப்பதான் அப்புறம் நெல் வயிற்று எல்லாம் போயிடும். அவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு வேஸ்ட். அப்புறம் இங்க யாருக்காரு வண்டிக்கா தவறு அப்படியே வண்டிக்கா தான் லாஸ்ட் வாரம் ஃபுல்லும் நிறைய பேர் மருந்து போடாம பூச்சி வேற பூச்சிச்சு.
நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுப்பு வந்து வாத்து கிரேவி செய்கிறாப்புல. நமக்கு ஒரு நாள் சுப்பு வாத்து சூப்பு ஒரு நாள் வச்சு கொடுறா சுப்பு.
வாத்து சூப்பு தானே வச்சுட்டா போச்சு.
ம் சரிடா சுப்பு.
யார் வீட்டு ஆத்தியாச்சும் பிடிச்சிட்டு வந்து கொடு.
நான் என் வீட்டு வாத்தையே பிடிச்சி வரேன்டா, ஒரு நாள் சூப்பு வச்சு கொடுறேன்.
இன்னைக்கு வாங்கிட்டு வந்து சு- வா சொல்லுது தானே.
இல்லை, அவங்க வீட்டில் இன்னும் ரெண்டு வாத்து தானே இருக்கும். அப்புறம் அவங்க அம்மா திட்ட மாட்டாங்க.
அது இல்லை, அது மேய போயிட்டு
வீட்டு பக்கம் போனால் விளக்க மத்தல அடிச்சு சுற்றி விட்றாங்க. அப்புறம்
ரைட்டு, ரெண்டு வாத்து உனக்கு மட்டுமே பத்தாதடா.
ரெண்டு வாத்து பத்து என்னன்னு தெரியல, லக்லோடு தான் இருக்கு.
ஆ மிச்சம் அப்படியே வைக்க மாட்டியா?
பார்க்கலாம், நல்லா இருந்தால் நானே தின்னுடுவேன், நல்லா இல்லைனாலும் நானே தின்னுடுவேன்.
ஆ ஆ ரைட்டு. சட்டை உண்மையாகவே சூப்பராக இருக்குடா சுப்பு.
ரொம்ப நன்றிடா, ரொம்ப நன்றி. இந்த புகழெல்லாம் அந்த அண்ணனுக்கு போய் சேரணும்.
ஏ உண்மையாகவே பெரிய விஷயம் தான்டா சுப்பு.
ம்
நம்ம இந்த சட்டை எடுத்து கொடுக்குறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஒரு மனசு சாதாரண யாருன்னே தெரியாதவங்கும் போதே ஒரு மனசு வராது.
ஆமாம் ஆமாம், சாதாரண முட்டாய் கொடுக்கவே மனசு வராதப்ப.
அப்படிங்கிறப்ப அந்த அண்ணன் அந்த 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 அண்ணன் செய்கிறாருன்னா அந்த அண்ணா அண்ணா குணசேகரண்ணா நீ எங்கள் அப்படியே எங்கள் தளபதி மாதிரிண்ணா நீ.
தலை தளபதி எல்லாம் நீ தான், வேற லெவல்டா நீனு.
செமண்ணா, அவ்வளோதாண்ணா, வேற லெவல்ண்ணா.
நோ, நீ கேட்டிருந்தீல செல்வம் கடை அதிர்க்கா பார்த்தீங்களா இல்லையா?
உங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஆளார பிடிச்சிட்டு வந்து இழுத்து உட்கார வச்சிருக்கோம். இப்போ
அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. நான் எண்ணெய் அள்ளி ஊற்றுற மாதிரி அப்படி எடுத்து அடியில் கொளுத்தணும்.
ம் அடியில தான் கொளுத்து எரிய வச்சு.
ரெடி பண்ணி வச்சிருக்கேன் சுப்பு வாத்து சமைக்க.
அதுவா பார்த்தீங்கன்னா வந்து வாத்து கறியை மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஊற வச்சிருக்கிறோம்.
ம்
இப்போ நல்லா போட்டு குலுக்கி விட்டாச்சு.
ஆ ஆ
அப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே நம்ம வந்து வெட்டி வச்சிருக்கோம். பச்சை மிளகா வந்து கீறி வச்சிருக்கிறோம்.
ஆ இல்லை, இது வந்து நம்ம பட்டை கறி குழம்பு போடுமா தானடா.
ஆமாம்,
அதே இது மஞ்சத்தூள், இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது உப்புடா. இதில் என்னமோ க கலர் கோலமாவெல்லாம் கொட்டி வச்சிருக்கேன், எதுக்கு இது?
ஆ இது வந்து காரத்தூள். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்றது.
ஆ, இதில் வீட்டில் அரைச்சது. ஆ
இது வந்து நம்ம கரம் மசாலா எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்
அது கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக.
சுத்தமான வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தானே?
ஆமாம், மிளகாத்தூள். ஆமாம், மிளகாத்தூள்.
ஆ ஆ
இது வந்து இதுதான். இது இது சேர்த்து நம்ம செஞ்சோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா திக்காக செம்மையாக இருக்கும்.
இது கொஞ்சம் டேஸ்ட்.
நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்னா, அடுப்பில் சட்டியை வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சுத்தமான
இது சுத்தமான நல்லெண்ணெய் தானே?
சூரியகாந்தி எண்ணெய்.
ஆ, அருமை.
நண்பர்களே, அடுத்தது வந்து பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதக்குடா வதக்குடா சொல்லுவாங்க நல்லா. நண்பர்களே, வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வர நல்லா வதக்கிக்கலாம்.
யாரா அது பக்கத்து வீட்டு பொண்ணா?
இல்ல பொன்னிறம்னா நகை இருக்குது தெரியுமா, அந்த கலர்ல, அந்த தங்க கலர்ல வர வர நல்லா வதக்கிக்கணும்னு சொல்றது.
தெளிவாக சொல்லு, தங்க கலர்னு.
அதனாலதான் நான் பொன்னிறம். இப்போ வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது எனக்கு தெரியல, அதனால விட்டுறேன் அப்படியே.
நண்பர்களே, வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கிட்டு அடுத்து நம்ம தக்காளியை ஓட்டலாம்.
நண்பர்களே, அடுத்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். செல்வா, எதுக்கு உப்பு சேர்க்குறோன்னு தெரியுமா? இது பொன்னிறமா இருக்குதான்னு கேளு.
சூடு சொரண சூடு சொரண அதிகமாக இருக்கு. பொன்னிறம் வரத்துக்கடா பக்கத்து வீட்டு பொண்ணு.
இல்ல, இது நல்லா வதங்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இப்போ வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
ஆ உப்பு கேட்குறாங்க.
நண்பர்களே, அது என்னமோ ஒரு காரணம் தான், சூடு சொரணை வரத்துக்காக உப்பு சேர்ப்பாங்க.
உப்பு சுப்பு அந்த இது அதை வளர்க்குறாங்க மேலே மேலே.
செல்வம் வந்து குத்து பரோட்டா போட்டிருப்பான் போல இருக்கு, அதான் குத்து குத்துன்னு குத்துறான் விட்டுக்கிட்டு. எந்த கடையில் செல்வா வேலை பார்த்தா கொத்து பரோட்டா போடுற கடையில?
அன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் போட்டாங்க கடையில், அதை பார்த்தேன். அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதான்.
ஐயா, அது கிண்டா தானே செய்வாங்க. இது என்ன குத்துற நீ போட்டுக்கிட்டே?
அவன் போட்டு பெரட்டு வேண்டாம் அப்படி என்ன சட்டியா பட்டாருன்னு. தேடல் வரும் பொழுதே நாங்கள் இஞ்சி பூண்டை தூக்கி உள்ள போடுவோம். போடுறா,
போட்ட பிறகுதான் அதை எண்ணெயிலே நல்லா வதக்குவோம்.
உப்பு போட்டு தின்னாதான் சூடு சொரணை இருக்கும்னு உனக்கு தெரியாதாடா.
காரம் போட்டு தின்னாதான் சூடு சொரணை இருக்கும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எல்லாம் வில்லேஜ் ஃபுட் சேனல் நண்பர்களை எல்லாருமே நம்ம வந்து நல்லா பொன்னிறமா பக்கத்து விட்டு பொன்னிறமா வதங்கிட்டு
அடுத்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதக்குடா வதக்குடா, அடி பிடிக்குது பாரு, நல்லா வதக்கு, எண்ணெய் ஊற்றி வதக்கு. ஓக்குவா நண்பர்களே, வாத்து கறியை இப்போ எடுத்து நம்ம போட்டுக்கலாம்.
ஆ
நல்லா மஞ்சத்தூள்ல ஊற வச்சிருக்கோம். நம்ம அதை நல்லா பெரிய பெரிய பீஸா நம்ம போட்டிருக்கோம். ஒரு கடி கடிச்சாலும் நல்லா நல்லா கடிக்கணுங்கிறதுக்காக.
நல்லா வதக்கடா வதக்கடா வதக்கடா. அந்த எண்ணெயிலேயே அப்படி இந்த இஞ்சி பூண்டு அந்த இதோட சேர்ந்து நல்லா வதங்கினாதான் அதோட மனமும் அந்த அந்த டேஸ்ட்டும் நல்லா இறங்கும் உள்ள அந்த இதெல்லாம். அதனாலதான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டோட நம்ம வதக்குறோம் போட்டு நல்லா எண்ணெயிலேயே. இஞ்சி பூண்டு வாசனை வருதாடா?
ஆ மிச்சம் இது மீறுமா மீறாதா?
பார்க்கணும் தான் தேருமானு.
அது கொஞ்சம்
ஏற்கனவே வந்து மஞ்சத்தூள் போட்டு தான் ஊற வச்சோம் கறியை. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கு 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 வதக்கு. வெறும் மிளகா மட்டும் போட்டு அரைச்சா மிளகாத்தூளை சேர்த்துக்கிறேன். அடுத்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அடுத்து வீட்டு குழம்பு மிளகாத்தூளை போட்டுக்கிறேன். அடுத்து உப்பு தேவையான அளவு நான் சேர்த்துக்கிறேன். இந்த மஞ்சத்தூளை மட்டும் லைட்டாக தட்டி விட்டு பாக்கி எல்லாத்தையும். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம கிரேவிக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். ஏன்னா வந்து இது வாத்துக்கறி வந்து தண்ணி விடுவோம். அதனால நம்ம வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம். ஊற்றலாமா சொல்வா?
ஆ ஊற்றலாம் ஊற்றலாம்ப்பா.
ஊட்டுமா?
ஆ போடு போதும். குவா குவா வாத்தே. அவ்வளோதான். நல்லா குவா குவான்னு போங்க.
நண்பர்களே, வாத்து கறியை நம்ம வந்து இந்த மசாலா எல்லாம் நல்லா கலந்து வந்து இஞ்சி புண்ணெலாம் போட்டு எண்ணெயில் வதக்கி அப்புறமேட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிருக்கிறோம். இன்னொரு பத்தே நிமிஷத்துல செம்மையாக ரெடி ஆகிடும். மூடி போட்டு வந்து நம்ம கொதிக்க வச்சிருக்கோம். இன்னொரு பத்து நிமிஷம் தான் வெயிட் பண்ணா போதும். செம்ம டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இப்போ அடுப்புக்கு தான் ஒண்ணுமே இல்லை. அதனால அன்னைக்கு நம்ம வந்து மூங்கில் முயல் பிரியாணி செஞ்ச மூங்கில் கூடு மீந்த கூடுலாம் ஒரு நாலஞ்சு கூடு கிடக்கு. அதை எடுத்து நம்ம வெட்டி புல்லு வைக்க போறோம். கொதிக்குது, வாசனை வந்து வேற லெவல்ல வருது, தூக்கலா இருக்கு பாருங்க. நம்ம கம்மி தான் தண்ணி ஊத்தணும். எப்படி தண்ணி விட்டுருக்கு பாருங்க, எவ்வளவு காணும் இந்த வாத்துக்கறி. நண்பர்களே, இந்த வாத்து கறி இருக்கு பாருங்க, அது வந்து கேரளாவில தான் அதிகம் பேர் வந்து சாப்பிடுறாங்க, விரும்பி சாப்பிடுறாங்க. அது நல்லா டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பாத்தீங்கன்னா வந்து குளிர்காலத்துல இன்னும் அதிகமா சாப்பிடுவாங்களாம். வந்து அவ்வளவு அருமையா இருக்குமா. இதுல வந்து சுகர் பேஷண்ட்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்களாம் வந்து எவ்வளவு வேணா சாப்பிடலாமா, அது உடம்புக்கும் ஒன்றும் ஆகாதுன்றாங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை எல்லாம் இருக்கும். அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி நீங்க வாத்துக்கறியை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை தீர்ந்து போயிடும். அப்புறமா நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா வந்து சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்டீங்கன்னா சில பேருக்கு வந்து செரிமானம் ஆகாது, அவங்களாம் ஜீரணிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. இந்த சிக் இந்த வாத்து கறியை எவ்வளவு சாப்பிட்டாலும் ஈஸியா ஜீரணம் ஆயிடும். அதுதான் இதுல உள்ள ஸ்பெஷலு. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாத்து கறி இருக்கு பாருங்க, அப்படியே ஆட்டுக்கறி போல வந்துருச்சு, நல்லா சுண்டி வருது. ஆட்டுக்கறி எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருது பாருங்க, நல்லா சுண்டி அப்படியே நல்லா சுருண்டு வருது பாருங்க. அப்படியே கல்லி கறி அப்படியே நல்லா இறுக்கி பிடிச்சிக்குது பாருங்க, நல்லா ஆட்டுக்கறி போல. வாத்து கறி செம்மையா ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாசனை வேற லெவல்ல இருக்குது. உள்ள பார்க்க போறோம். பா,
ஆவி பறக்கிற வாத்து.
எப்படி ஆவி பறக்குது பாருங்க. வாத்து அப்படி கிரேவி செம்மையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வாத்து கிரேவி எப்படி இருக்கு பாருங்க, அப்படி தட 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 தடன்னு இருக்கு பாருங்க. செம்மையா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே அப்படியே நாக்குல எச்சி ஊறுது.
வாத்து கிரேவி அப்படியே கிறுகிறுன்னு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே வெயிட் பண்ண வச்சுங்க, அப்படியே கிறுக்கு பிடிக்க வச்சிடும். வா சீக்கிரம் போய் சாப்பிடலாம்.
சரி வா வா வா.
எப்படி இருக்கு?
வேற லெவல்.
டேஸ்ட். இது இது மழை வர மாதிரியே சத்தம் கேக்குது.
ரேஷன் அரிசி போட்டு நல்லா வடிச்சு வச்சிருக்க சுடு சோறும் அப்படியே நம்ம செஞ்சு வச்சிருக்கிற சூடா வச்சிருக்கிற வாத்து கிரேவியும் போட்டு இன்னைக்கு வந்து செம்மையா இன்னைக்கு வந்து சாப்பிட போறோம். இப்ப
ம் போதும்,
இன்னைக்கு எல்லாரும் நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆளுக்கு ஒரு கை எடுத்து இன்னைக்கு செம்மையா சாப்பிட போறோம். ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிடு சாப்பிடு செல்வா சாப்பிடு.
என்ன வந்தா
சாப்பிடுங்கடா.
சாப்பிட்றா சாப்பிட்றா, சூடா இருக்கும் நல்லா.
சாப்பாடு கேட்டாங்க.
கைதான் சூடா இருக்கும்.
ம் சாமியா இருக்கு,
கிரேவி எப்படி இருக்கியா?
சாமியா இருக்கு.
சும்மா வெறித்தனமா இருக்கு.
வேற லெவலுங்க. அந்த கவுச்சி வாசனையே இல்லை, அம்மா அருமையா இருக்கு. இஞ்சி பூண்டு வேஸ்ட், அந்த சுவை நல்லா தெரியுது.
ஆளு ஒன்று எடுத்து வைங்க வாயில.
வாத்து கறி எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, சாப்பிட்டு தான் சொல்ல போறேன் இப்போ உங்களுக்கு. அடாடா வேற லெவலுங்க. அப்படியே ஆட்டு கறி மாரி இருக்குங்க வாத்து கறி. அப்படியே ஆட்டு கறி சாப்பிட்ற டேஸ்டே தான் இருக்கு.
செம்ம டேஸ்டா இருக்கு.
ம்
எப்படி இருக்கு? சொல்டா,
ம் சாப்பிடு.
சும்மா
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
வேற லெவல்ல இருக்கு.
எப்படி இருக்கு?
சும்மா வேற லெவல்ல இருக்கு.
நீ எப்படா இருக்கியா?
வேற லெவல்.
அவன் மூக்கை தொடச்சி விடுங்க. வா.
வேற லெவல் டேஸ்ட்.
இது என்ன இருக்கு?
ஈரல் என்கிட்ட கறியே இல்லப்பா.
ம் ம் சாப்பிடுங்க சார். என்ன?
வரேன்.
வா, எலும்போட டேஸ்டே வேற தான்.
இது எடுத்துக்கணும்.
ம்
செல்வா எப்படி இருக்கு?
ம் வெறித்தனமா இருக்கு.
என்ன சொன்ன நீ கவுச்சி வாசனை வரும்னா?
வேற லெவலில் சூப்பரா இருக்கு.
ம் செம்ம டேஸ்ட்டுங்க, சான்ஸே இல்லை. பாருங்க குட்டி பசங்க கூட சாப்பிட்றாங்க, அந்த அளவுக்கு அருமையா இருக்கு.
வேற லெவல் டேஸ்ட்டுங்க.
வேற லெவல்.
ஆமா,
உனக்கு அங்க இருக்கு.
ஆஹா
யாருக்குமே சோறு
எனக்கு எனக்கு
ஏங்க செம்ம டேஸ்ட்டுங்க. இதை மாரி வரும்னு நினைச்சு கூட பார்க்கல, அம்மா அருமையா இருக்குங்க, வேற லெவலு. நான் இதுவரை நான் உண்மையெல்லாம் சொல்றேன், நான் வந்து ச சமைக்கும் போதே வந்து லைட்டா கவுச்சி வாசம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தேன்.
எனக்கு கொஞ்சம் விட்றா.
ஆனா ஒரு வாசனையுமே இல்லை, செம்ம டேஸ்ட்டு. இங்க பாருங்க எங்க வீட்டு குட்டி பசங்க எல்லாருமே எப்படி சாப்பிடறாங்க பாருங்க.
இதுக்கிட்டா
கட்டியை கடிச்சு நல்லா சாப்பிடறானோ. ஏய் சாப்பிட்றா, நல்லா சாப்பிடுங்கடா சாப்பிடுங்கடா.
எவ்வளவுதான் போட்டாலும் இல்லைன்னு தான் சொல்லுவான்.
அருமையான டேஸ்ட்டுங்க, வேறு லெவல். சும்மா சொல்ல சார், சரியாக செஞ்சுருக்காப்புல.
இந்த குட்டியா இருக்குல்ல, அதை மேலே மேலே இருந்து வருது பாரு.
அருமையான டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு
சப்ஸ்கிரைப்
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 பண்ணுங்க.
பண்ணிடுங்க.
பண்ணிடுங்க. நண்பர்களே, பிலிப்பைன்ஸ் நாட்டிலிருந்து உடையளித்து உதவி செஞ்ச அந்த அண்ணன் குணசேகர அண்ணா அவர்களுக்கும் அவங்க மனைவி கீர்த்தனா அவர்களுக்கும் அவங்க குட்டி பாப்பா அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குணசேகரன் அண்ணா அவர்களோட வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி அந்த அண்ணன் வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி நான் வந்து சொல்லாத அதெல்லாம் சொ உங்கள் சேனலில் சொல்ல வேணாம்ப்பா தம்பி, இதுமாதிரி நீங்கள் சொல்ல வேணாம் எதுவும், நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸு மட்டும் போட்டுங்க வாங்கி போட்டுங்க அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க. அக்காவுக்கு வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறோம். அவங்க அந்த அக்கா டெய்லியும் என் வீடியோ பார்ப்பாங்க. இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இதுமாரி உங்களுக்கு எப்படி சர்ப்ரைஸாக இருந்ததுன்னு. அது மட்டும் அந்த அக்காவுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அக்காவோட சேனல் என்னன்னு போய் பார்த்தீங்கன்னா கீர்த்தனா சீனிவாசன் நீங்கள் வந்து சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரும். போய் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும். அது வந்து ஃபேமிலியோட வீலாக் எடுத்து போடுறாங்க, சூப்பராக இருக்கும், போய் பாருங்கள். நீங்களும் இது மாதிரி வீட்டில் வாத்துக்கறி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நண்பர்களே, வெறும் எலும்பா கிடக்கு பாருங்க இலையில, எல்லா கறியுமே நாங்களே போட்டு தின்னுட்டோம்.
எப்படி இருக்கு?